சார், நேற்று பார்த்தீங்கன்னா திருச்சியில் நம்ம விஜய் பிரச்சாரம் வந்து ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க சார். ஆனால் ஒரு சில பேர் வந்து நம்ம டிவி சேனலில் உட்காந்துட்டு இது வந்து வெறும் விஜயை பார்க்கறதுக்கு வந்த கூட்டம், இது வந்து ஓட்டாக மாறுறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க சார். இதை பற்றி உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, விஜய் வந்து நேற்று ஏற்படுத்தினது இல்லை, அவர் அரசியலுக்குள்ளே நுழைஞ்சதுலேருந்தே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
சரிங்க.
இளைஞர்கள்கிட்டையும் இளம் பெண்களிடத்தையும் அதுவும் மகளிர்களிடத்தையும் நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. கூட்டம் நல்ல கூட்டம் தான். ஆனால் டிவி சேனலில் மற்றபடி விவாதம் பண்ணுற விவாத நிகழ்ச்சிகளில் பேசுகிறவங்க எல்லாமே இன்னும் நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கி அப்படின்ட்டு விஜயை சொல்கிறாங்க.
சரிங்க.
ஆனால் நிரூபிக்கப்படாத வாக்கு வங்கியெல்லாம் கிடையாது. வந்து அந்த வந்த கூட்டத்தில் ஒரு 2% வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டு இல்லாத இளைஞர்கள் இருக்கலாம்.
சரி. சரிங்க.
மற்றபடி அந்த வாக்குகள் எல்லாமே விஜயை நோக்கி தான் திரும்பும்.
விஜய்க்கு தான் விழும்.
விஜய்க்கு தான் விழும் வந்து.
சரி சரிங்க.
இதில் வந்து என்ன அப்படின்னா, சீமான் வந்து களத்தில் இருந்தப்ப இப்படி தான் சொல்லிகிட்டே இருந்தாங்க.
சரிங்க. சரிங்க.
சீமானுக்கு வந்து கும்பல் கூடுது, கூட்டம் வருது, அவர் பேச்சை கேட்கறதுக்கு வருது, ஆனால் அது வாக்கா மாறுமா அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னுடைய பூத்துலேயே எதிர்பாரா விதமாக சீமானுக்கு சும்மா கம்மியான ஓட்டுகள் தான் விழும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம்.
சரிங்க.
அதுலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 வாக்குகள் 150 வாக்குகள் பக்கமாக என்னுடைய பூத்துலேயே ஓட்டு விழுந்தது சீமானுக்கு. அப்போ தான் வந்து இளைஞர்கள் நிறைய பேர் சீமானுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது வந்து.
சரிங்க.
அதே மாதிரி தான் அவர் வந்து 8% 10% ஓட்டு சீமான் ஓட்டு வாங்கினார்.
சரிங்க.
இதே மாதிரி விஜய்க்கு அந்த வாக்குகள் கண்டிப்பாக விழும்.
சரிங்க.
ஓகேங்களா? ஒரு சில இந்த பெரம்பூர் பக்கத்துலலாம் வந்து எங்களை வந்து பார்க்கல அப்படின்ட்டு ஒரு சில பெண்கள்லாம் எதிர்ப்பு பேசியிருந்தாங்க, நாங்கள் ஓட்டு போட மாட்டோம் அப்படின்ட்டு.
சரிங்க.
அது மாறிடும் காலப்போக்கில். அதெல்லாம் வந்து விஜய்க்கு தான் விழும்.
சரிங்க.
அந்த க்ரௌடில் அவரால் அதை பாஸ் பண்ணி வந்து அந்த மக்களை சந்திக்க முடியல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அவங்கள எதிர்பார்ப்பு காலையிலேருந்து நின்றுட்டு இருந்தோம், அவர் வந்து பார்க்கல அப்படிங்கிறத அதை அந்த வேகம் வந்து பேச சொல்லுது. ஆனால் விஜய் வந்து தமிழக அரசியல் களத்தில் ஒரு அதிர்வலையை ஏற்படுத்துவார்.